அண்ணாமலை சைக்கிள் ஓட்டு கொண்டவாறு எமது பழுகாமத்திலிருந்து வெட்ட கட்டி பறக்க இருக்கின்றது என்பதனை உங்களுக்கு மகிழ்ச்சியுடன் அறிய தருகிறார்கள். திருப்பழுகாமம் சூட்டிங் ஸ்டார் விளையாட்டு கழகத்தினர் விரைந்து வாருங்கள், பெருமதியான பரிசுகள் வழங்க காத்திருக்காக காத்திருக்கின்றது என்பதனை உங்களுக்கு அறிய தருகின்றோம்.
இணைந்து அனைவரும் ஒன்று சேர்ந்து நாங்கள் இந்த நிகழ்வை சிறப்பான முறையிலே நடத்தி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கலாச்சார நிகழ்வு சிறப்பான முறையிலே இன்றைய தினம் பதினாறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அதிகாலை வேளையிலே இந்த துவிச்சக்கர வண்டி ஓட்ட நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது. அத்தனை நிகழ்வுக்கும் இந்த புலம்பெயர்ந்த நாடுகளிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய உறவுகள், எங்களுடைய விளையாட்டு கழகத்தினுடைய உறுப்பினர்கள் தாராளமாக உதவி செய்திருக்கின்றார்கள். அவர்களுக்கும் இந்த வேளையில் நாங்கள் உளப்பூர்வமான நன்றிகள். அவ்வாறுதானே?
ஆமாம், இந்த சைக்கிளோட்ட நிகழ்வு நிறைவு பெற்றதும் உடனடியாக ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது எமது ஆத்துக்கட்டு வாவியிலே தோணியோட்ட நிகழ்வு. அந்த தோணியோட்ட நிகழ்வு மிகவும் சிறப்பான முறையில் இடம்பெற இருக்கின்றது. அந்த தோணியோட்ட நிகழ்வுக்கும் பெறுமதியான பரிசுகளை வழங்குவதற்காக எமது சூட்டிங் ஸ்டார் விளையாட்டுக் கழகம் தயார் நிலையில் இருக்கின்றது. பொறுத்திருந்து பாருங்கள், அது என்னென்ன பரிசுகள் என்று உங்களுக்கு விளங்கும் வெற்றியீட்டுபவர்களுக்கு.
ஆமாம், உண்மையாக இந்த தோணியோட்ட நிகழ்வு பற்றி சொல்ல வேண்டும். தோணியோட்ட நிகழ்வு ஆரம்பிக்கின்ற இடம் இந்த திருப்பழுகாம மண்ணை வரவேற்கின்ற ஒரு நல்ல ஒரு களமாக அமைந்திருக்கின்றது. பாதைகளிலே மரங்கள், இரண்டு பக்கமும் அருவிகள், அதுபோன்று அங்கிருந்து களைப்போடு வருகின்றவர்களை அந்த நீரில் பட்டு எழுகின்ற அந்த காற்று குளிர்ச்சிப்படுத்தி எமது பழுகாம மண்ணுக்கு உள்வாங்குகின்றது. அப்படித்தானே சேரலாதனவர்கள், நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் அதை பற்றி?
உண்மையில் அந்த தோணியோட்ட நிகழ்வானது வருடந்தோறும் சிறப்பான முறையிலே இடம்பெற்று வருவது வழமை. ஆற்றினை ஆற்றிலே மீன் பிடித்து சித்திரை நிலபலி தானரிக்க சீருடன் ஆற்றுக்கு போற மச்சான், நித்திரை விட்டு எலும்பலையோ நேரம் கடந்துமே போச்சு மச்சான் என்று தன்னுடைய வீட்டிலிருந்து புறப்பட்டு மீன் பிடிக்க சென்று இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்துக்கு மீனை அள்ளி கொண்டு வருகின்ற மீனவர்கள் ஒரு போட்டியாக அந்த தோணியோட்டத்தை நடத்துவதை பார்க்கின்ற போது அது ஒரு மிகவும் சுவாரஸ்யமான ஒரு நிகழ்வாகவே வருடந்தோறும் இடம்பெறுவது வழமை.
ஆமாம் செயலாளர் அவர்களே, இது எங்களுடைய சூட்டிங் ஸ்டார் விளையாட்டு கழகம் இந்த மீனவர் சமூகத்தை நாங்கள் மறப்பதில்லை. அவர்களுக்கும் நாங்கள் பெருமதியான பரிசுகளோடு இருக்கின்றோம். சிறப்பான ஒரு விளையாட்டு, அப்படித்தானே?
உண்மையில் அந்த மீனவர்கள் அந்த ஆற்றிலே இந்த மிகவும் லாவகமாக அந்த தோணியை செலுத்தி தங்களுடைய திறமையை வெளிக்காட்டுகின்ற அந்த நிகழ்வு இந்த துவிச்சக்கர வண்டி ஓட்டத்தினை தொடர்ந்து ஆத்துக்கட்டு பாலத்தடியிலே வழமை போன்று இடம்பெறுவது வழமை. அதற்கும் பெருமதியான பரிசில்கள் காத்திருக்கின்றன. எனவே அனைத்து தோணியோட்ட வீரர்களையும் இந்த துவிச்சக்கர வண்டியோட்ட நிகழ்வு நிறைவு உங்களை தயார் நிலையில் இருக்குமாறு வேண்டிக் கொள்கின்றோம். வாசன்.
ஆம், நன்றி சேரலாதன் அவர்களே. இன்னும் சொற்ப நேரத்தில் எமது விளையாட்டுக் கழக அவர்களின் தலைமையில் மிகவும் சிறப்பான முறையில் துவிச்சக்கர வண்டி ஓட்ட நிகழ்வு ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. எமது விளையாட்டுக் கழக விளையாட்டு வீரர்கள் உறுப்பினர்கள் அனைவரும் புடை சூழ இன்னும் சொற்ப நேரத்தில் எமது மணிக்கட்டு கோபுரம் பெரும் வெடி ஓசையுடன் அதிர இருக்கின்றது என்பதனை தவரஞ்சன் அவர்களை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஆமாம் ஆமாம், இன்னும் ஒன்றை நாங்கள் குறிப்பிட்டாக வேண்டும். எங்களுடைய விளையாட்டுக் கழகம் போரதீவு பற்று எல்லைக்குட்பட்ட கிராமங்களாக நாங்கள் அறிவித்திருந்தோம். போரதீவு பற்று எல்லைக்குட்பட்ட கிராமங்களில் இருக்கின்ற இந்த முகப்பு புத்தக வாயிலாக நாங்கள் நேரலையாக அந்த தகவலை உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். போரதீவு பற்று பிரதேச எல்லைகளுக்குட்பட்ட போட்டியாளர்களை நாங்கள் அன்போடு அழைக்கின்றோம். பழுகாமம் சூட்டிங் ஸ்டார் விளையாட்டுக் கழகம் பெருமதியான பரிசில்களை உங்களுக்கு வைத்திருக்கின்றார்கள். போரதீவு பற்று கிராமங்களிலிருந்து போட்டியாளர்கள் உடனடியாக இந்த பழுகாம மணிக்கூட்டு கோபுர சந்திக்கு வந்து உங்களுடைய பெயர் விவரங்களை எங்களுடைய கழகத்தின் உறுப்பினர்களோடு பதிவு செய்து கொள்ளுங்கள். இன்னும் சற்று நேரத்தில் இந்த போட்டியினை நாங்கள் ஆரம்பிக்க வேண்டும். நேரம் கடந்து செல்ல செல்ல வெப்பத்தினுடைய கொடூரம் தாங்க முடியாது. ஆகவே உடனடியாக இந்த துவிச்சக்கர வண்டி ஓட்ட நிகழ்வை நாங்கள் நடாத்த வேண்டும். இங்கே போட்டியாளர்கள் வந்திருக்கின்றார்கள். இன்னும் நிறைய போட்டியாளர்களை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். தகவலை இந்த நேரலை ஊடாக நாங்கள் உங்களுக்கு வழங்குகின்றோம். எங்கிருந்தாலும் போரதீவு பற்றுக்கு உட்பட்ட கிராமங்களிலே இருக்கின்ற போட்டியாளர்கள், துவிச்சக்கர வண்டி ஓடக்கூடிய போட்டியாளர்கள் விரைவாக இந்த இடத்திற்கு வருகை தந்து தங்களுடைய பெயர் விவரங்களை உறுதிப்படுத்துங்கள். இது பழுகாமம் சூட்டிங் ஸ்டார் விளையாட்டு கழகம் நடாத்துகின்ற சித்திரை கலாசார விளையாட்டு விழா. மலர்ந்திருக்கின்ற விசுவாசு வருடம்.
ஆம் தவரஞ்சன் அவர்களே, சைக்கிள் ஓட தெரிந்தவர்களுக்கு மாத்திரம் சைக்கிள் ஓட்ட போட்டி அல்ல, சைக்கிள் தெத்தி தெத்தி ஓடுகிறவர்களுக்கு கூட இந்த சூட்டிங் ஸ்டார் விளையாட்டுக் கழகம் பரிசுகள் வழங்க காத்திருக்கின்றது. விரைந்து வாருங்கள், அனைவரும் ஓடலாம். முன்னொரு காலம் எமது விளையாட்டுக் கழகத்தினுடைய தலைவரை நாங்கள் இவ்விடத்தில் இருந்து சைக்கிள் ஓட வைத்தது நீங்கள் மறந்து விட்டீர்களா? அவர் ஓடி முதலாம் இடம் எடுத்தவர்.
ஆமாம், ஓடு ஓடு ஓடு, நீ ஓட ஓட பரிசு, ஓடு ஓடு.
கவனத்திற்கு.
ஆமாம், இங்கே போட்டியாளர்கள் வந்திருக்கின்றார்கள். சைக்கிள் ஓட்டம் உடனடியாக நாங்கள் ஆரம்பிக்க இருக்கின்றோம். ஓடு பாதைகளை போட்டியாளர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். கோயில் போரதீவை சேர்ந்த போட்டியாளர்கள் நான்கு பேர் வருகை தந்திருக்கின்றார்கள். வாழ்த்துக்கள் உங்களுக்கு. தயானந்தன், தர்ஷன், தனுஷ்கான், ஆனந்தன் என்கின்ற எங்களுடைய அயல் கிராமமான கோயில் போரதீவு, நான் நினைக்கின்றேன் அவர்களாம் உதயதாரகை விளையாட்டு கழகத்தை சேர்ந்தவர்களாக இருப்பார்கள். தயானந்தன், தர்ஷன், தனுஷ்கான், ஆனந்தன், உங்களுக்கு நன்றிகள். கோயில் போரதீவை சேர்ந்த போட்டியாளர்கள். எங்களுடைய பழுகாமத்தை சேர்ந்த போட்டியாளர்களும் இருக்கின்றார்கள். அவர்களும் நான்கு பேர். தனுஷ், தனுஷ்யான், தவக்குமார், வானு, தனுஷ் என்கின்ற நான்கு போட்டியாளர்கள் எமது பழுவூரை சேர்ந்த போட்டியாளர்கள். எட்டு போட்டியாளர்கள் இருக்கின்றார்கள். வாருங்கள், யாவருக்கும் பரிசுகள் இருக்கின்றது. இன்னும் போட்டியாளர்களை நாங்கள் இணைத்துக் கொள்வதற்கு தயாராக இருக்கின்றோம். பெருமதியான பரிசுகள் உங்களுக்கு. இந்த ஓடுகின்ற வீரர்களே, துவிச்சக்கர வண்டி ஓட்ட நிகழ்வில் கலந்து கொள்ள இருக்கின்ற போட்டியாளர்களே, நான் கூறும் அறிவுரையை சற்று ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கான பாதை ஒழுங்குகள் பின்வருமாறு. பழுகாமம் மணிக்கூட்டு கோபுர சந்தையிலிருந்து ஆரம்பிக்கின்ற துவிச்சக்கர வண்டியோட்ட நிகழ்வானது பழுகாமம் பிரதான வீதியினூடாக ஓடி சென்று பெரிய போரதீவு பிரதான வீதியினூடாக சென்று கட்ராம்பூச்சி மரத்தடியில் நீங்கள் ஓடுகின்ற பாதையில் இடதுபுறமாக திரும்பி நேரே காட்டு பாலத்தடி பட்டிருப்பு பாலம் சென்று பட்டிருப்பு பாலத்தின் ரவுண்ட போட்டில் நீங்கள் வலதுபுறமாக திரும்பி, அதாவது மார்க்கெட் அடிக்கு செல்லக்கூடாது, வலதுபுறமாக திரும்பி நேரே அப்படியே போலீஸ் ஸ்டேஷன் வரை நீங்கள் செல்ல வேண்டும். பிரதான வீதியை எடுப்பதற்கு பட்டிருப்பு சந்தியிலிருந்து ரவுண்டபோட் சந்தையிலிருந்து நீங்கள் வலதுபுறமாக திரும்ப வேண்டும். நேரே களுவாஞ்சிகுடி மெயின் வீதி வரை சென்று அங்கிருந்து இடதுபுறமாக திரும்பி களுவாஞ்சிகுடி பிரதான வீதி, களுதாவளை பிரதான வீதி, தேற்றாத்தீவு பிரதான வீதி, மாங்காடு பிரதான வீதி, குருக்கள் மடம் பிரதான வீதி வரை சென்று குருக்கள் மடம் சந்தியில் இருக்கின்ற எரிபொருள் நிரப்பு நிலையம் சந்தி வரை சென்று அங்கிருந்து நீங்கள் வலதுபுறமாக திரும்பி அதே பாதைகளின் ஊடாக மீண்டும் வந்து பட்டிருப்பு ரவுண்டபோட் வரையும் நீங்கள் எந்த பாதைகள் ஊடாக பட்டிருப்பு வரையும் சென்றீர்களோ அதே பாதைகள் ஊடாக மீண்டும் வந்து நேரே காட்டுப்பாலம் கட்ராம்பூச்சி மரத்தடி சென்று அங்கிருந்து நேரே கோயில் போரதீவு, கவனித்துக் கொள்ளுங்கள், கோயில் போரதீவு சென்று வெல்லாவெளி போரதீவு பிரதேச சபை சந்தி வரை சென்று வலதுபுறமாக திரும்பி மீண்டும் காத்தியார்கடை சந்தி வந்து அங்கிருந்து இடதுபுறமாக திரும்பி தும்பங்கேணி திக்கோடை எரிபொருள் நிரப்பு நிலையம் வரை செல்ல வேண்டும். திக்கோடை எரிபொருள் நிரப்பு நிலையம் சென்று வலதுபுறமாக திரும்பி மீண்டும் அதே பாதை ஊடாக எமது பழுகாமம் கண்டுமணி மகாவித்தியாலயம் வந்து பிரதான வீதி ஊடாக பாலகிருஷ்ணன் சிலை அடியில் நிறைவு பெறும். உங்களுக்கான அந்த வேண்டுகோளை விடுக்கின்றார்கள்.
கட்டாயமாக நீங்கள் ஓடி வருகின்ற போட்டியாளர்களோடு தலை கவசம் நீங்கள் அணிந்திருக்க வேண்டும். வாகனம் ஓட்டுவதற்குரிய உரிமம் இருக்க வேண்டும். உங்களுக்கு பின்னால் யார் இருந்து வருவார் வேண்டுகோளை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அனைவரும் தலைக்கவசம் அணிந்திருக்க வேண்டும். ஓடுகின்ற உரிமம் வைத்திருக்க வேண்டும். இது அன்பான வேண்டுகோள். இதனை நீங்கள் மீற வேண்டாம். அனைவரும் செவிமடுத்துக் கொள்ளுங்கள் அன்பான வேண்டுகோளை. எங்களுடைய போக்குவரத்து போலீசார் கடமையில் ஈடுபட இருக்கின்றார்கள். உங்களுக்காக சில ஒத்துழைப்புகளை வழங்குவதற்காக அவர்கள் தற்பொழுது கடமையில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அவர்கள்
வீரர்களுக்கு எதுவித இடையூறும் விளைவிக்கா வண்ணம் அகன்று வாருங்கள். அனைவரும் தலைக்கவசம் அணிந்து வாருங்கள். முறையில் எமது விளையாட்டு கழகத்திற்கு எதுவித இடையூறுகளும் விளைவிக்கா வண்ணம் இந்த விளையாட்டினை நடத்துவதற்காக உங்களிடம் நாங்கள் மீண்டும் இன்னும் சொற்ப நேரத்தில் இந்த சைக்கிளோட்ட நிகழ்வு ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. கழகத்தினுடைய முன்னாள் பொருளாளர் மற்றும் எமது விளையாட்டு கழகத்தினுடைய உறுப்பினர் சங்கர் அவர்களையும் இந்த விளையாட்டினை ஆரம்பித்து வைக்குமாறு உங்களை அன்பாக கேட்டு நிற்கும். மணிக்கட்டு கோபுர சந்தியில் ஆரம்பிக்கின்ற சைக்கிளோட்ட நிகழ்வானது எமது பிரதான வீதியினூடாக கற்றமூக்கி மரத்தடியை சென்றடைந்து அங்கிருந்து இடப்பக்கமாக எமது பற்று பாலம் ரவுண்ட போட்டினை சென்றடைந்து அங்கிருந்து வலப்பக்கமாக சென்று கல்முனை பிரதான கலாச்சார விளையாட்டு விழாவினுடைய முதலாவது அத்தியாயம் திருப்பழுகாமம் சூட்டிங் ஸ்டார் விளையாட்டு கழகம் பெருமையோடு நடாத்துகின்ற மாபெரும் சித்திரை புதுவருட கலாச்சார விளையாட்டு விழாவினுடைய முதலாவது அத்தியாயம். ஊக்கப்படுத்துவதற்காக அவர்களுக்கு அருகிலே ஓடி வருகின்ற வீரர்கள் தயவு செய்து அவர்களை அருகிலே வந்து அவர்களை வேண்டாம். எனவே ஒத்துழைப்பை வழங்கி என்று உங்களை அன்பாக வேண்டிக் கொள்ளுகின்றோம். ஆம், இந்த சொற்ப நேரத்தில் அந்த சைக்கிளோட்ட நிகழ்வு ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. எமது மண்ணின் மைந்தர்கள் இந்த வீதியினூடாக ஓடி வர இருக்கின்றார்கள். பெருமதியான பரிசுகளை வழங்குவதற்காக சூட்டிங் ஸ்டார் விளையாட்டுக் கழகம் தயாராக இருக்கின்றது. எமது விளையாட்டு கழக கௌரவ தலைவர் மதிகரன் அவர்களின் தலைமையில் இந்த சைக்கிளோட்ட நிகழ்வு இன்னும் சொற்ப நேரத்தில் ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. அந்த எமது முன்னாள் விளையாட்டுக் கழகத்தினுடைய பொருளாளர் சோதிராஜா மற்றும் சங்கர் நேசராஜா அவர்களின் வழிகாட்டலுடன் ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. இந்த துச்சக்கர வண்டி ஓட்டமானது தற்பொழுது ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது.
இது
அஞ்சாவது ஓ முள்ளு முள்ளு எடுங்க ரெண்டு பேரும் ஓடுவோம்.
விளையாட்டுகள் தயார் நிலையில் இருக்கின்றது. இப்ப சைக்கிள் ஓடாமல் இருப்பவர்கள் யோசிப்பார்கள், ஒரு லட்சம் ரூபாய் பணம் கிடைக்க
மோட்டர் சைக்கிள் இப்படி வரப்படாது.
தொடர்பினை ஏற்படுத்த முனைகின்றோம். சின்ன கொக்கு பிச்சி அடியிலே கவரேஜ் இல்லை என்று நினைக்கின்றேன்.
அவருடைய தொடர்பு துண்டிக்கப்படுகின்றது. அவர் நான் நினைக்கின்றேன் சின்ன கொக்குப்பிச்சை வளைத்து அவர்களிடத்துக்கு வருகின்ற போதுதான் முதல்நிலை வீரர் யார் என்பதை எனக்கு அறிவிப்பார் போன்றிருக்கின்றது. சற்று பொறுத்திருந்து பார்ப்போம். இது பழுகாமம் சூட்டிங் ஸ்டார் விளையாட்டுக் கழகத்தினுடைய தோணியோட்ட நிகழ்வு. ஒவ்வொரு வருடமும் சிறப்பான முறையிலே இந்த தோணியோட்ட நிகழ்வை நாங்கள் வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். பெருமதியான பரிசுகளும் அவதானிக்க வேண்டும். நீர் யானைகள் அதிகமாக உள்ள பிரதேசம். ஆகவே அவதானித்து பாருங்கள், நீர் யானைகள் எங்கெங்கெல்லாம் இருக்கின்றது தெரியாது.
அது வெளிச்சத்தில் நின்று பார்க்கும்போது இலகுவாக தெரியும்.
இப்பொழுது அழைப்பிலே திலக்ஷன். ஆம், அழைப்பு சென்று கொண்டிருக்கிறது. அவருடைய அழைப்பு
அங்கே தன்னுடைய துடுப்போடு உடல் வலிமையோடும் தொடுத்து வீரர்கள் ஓடி வந்து கொண்டிருக்கின்றார்கள். தோணியோட்டம், அந்த தோணியோட்டத்தை பாருங்கள். என்றுமே இல்லாதவாறு கடந்த நாட்களெல்லாம் அவர்கள் வேகமான முறையில் ஓடவில்லை. இன்றைய தினம் வேகமாக ஓடி வந்து கொண்டிருக்கின்றார்கள். எமது பழுமண்ணின் போட்டியாளர்கள் ஒவ்வொரு நாளும் துடுப்பு மட்டையோடு போராடுகின்ற வீரர்கள் இந்த தோணியோட்ட நிகழ்விலே பெருமதியான பரிசில்களை தட்டிச் செல்வதற்காக வேகமாக ஓடி வந்து கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது.
இடைநடுவில் நாங்கள் ஒருவரையும் நிப்பாட்டி வைத்திருந்தால் இந்த முடிவுகளை அறியக்கூடியதாக இருந்திருக்கும்.
படுவானின் பகலவனாய் பழுகாமம் பெருமை கொள்ளும் எழுவானம் வியந்து நிற்கும் எம்கழகம் சூட்டிங் ஸ்டார். கிரிக்கெட் சீரான இடைவெளி தெரிகின்றது. ஆனால் அவர்களும் முந்தி வந்து கொண்டிருக்கிறார்கள். பார்க்கலாம்,
பாருங்கள் பாருங்கள், கைதட்டுங்கள் அனைவரும். எங்களுடைய வீரர்கள் ஆற்றினை ஆற்றினை துடுப்பு மட்டையால் வலித்து வலித்து வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
உற்சாகப்படுத்துங்கள்.
என்ன ஒரு அழகாக இருக்கின்றது. இது எங்களுக்கு கிடைத்த ஒரு பாக்கியம். இந்த தோணியோட்ட நிகழ்வு. எங்களுடைய தோணியோட்ட வீரர்கள் பாருங்கள், துடுப்பு மட்டையால் எவ்வாறு துணிச்சலோடு உறுதியோடு நான் தான் வெற்றியை சூடுவேன், நான் தான் இந்த தோணியோட்டத்தினுடைய வெற்றியாளர் என்று இதோ தொடுத்துக் கொண்டு வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். அவதானியங்கள். ஆறாறு முதல் நிலை வீரர், இரண்டாம் நிலை வீரர், மூன்றாம் நிலை வீரர்.
ஆம், ஞானசேகரம் விஜயன் அணியினர் முதலாவதாக முந்திக் கொண்டு இந்த வாரியை கிழித்துக் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். எங்கே பாராட்டுங்கள் அந்த வீரர்களுக்கு, வாழ்த்துக்களை சொல்லுங்கள்.
கைதட்டுங்கள், கைதட்டுங்கள், எங்களுடைய வீரர்களை கைதட்டுங்கள். முதல் நிலை வீரராக, இரண்டாம் நிலை வீரராக பாருங்கள் பாருங்கள், அருமையாக அந்த தோணியை தொடுத்து வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள்.
இரண்டாவது நிலை வீரராக கற்பரன் சூரிய அணியினர் வந்து கொண்டிருக்கிறார்கள். எங்கே அந்த வீரர்களுக்கும் வாழ்த்துக்களை கூறுங்கள்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். மூன்றாவது மூன்றாவது யார் என்ன பேர் என்னடா? இலட்சணம் பாரு சீக்காண்டு.
திலக்ஷி தனு அணியினர் மூன்றாவது வெற்றியாளர்களாக இங்கே வந்து முத்தமிட்டிருக்கிறார்கள். நான்காவது வீரர் யார் பார்க்கலாம். போட்டி போட்டி இல்லாமலே அவர்கள் தங்களுடைய துடுப்பினை வலித்து வந்து கொண்டிருக்கிறார்கள். பார்க்கலாம்.
நாங்கள் தானே நான்காம் இடம், ஐந்தாம் இடம், ஆறாம் இடம் என்று
சுசீகரன் அணியினர் மூன்றாவது, மன்னிக்கவும் நான்காவது நிலையிலே வந்து சேர்ந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு அடுத்ததாக வெள்ளையன் அணி ஐந்தாவது நிலையிலே. வாழ்த்துக்கள் அத்தனை பேருக்கும். அவர்களுடைய வலிந்த போராட்டம் இங்கே வெற்றிக்கு வந்து மகிழ்ச்சி வழிவகுத்து.
வெற்றி கொள்வதற்காக பயணித்தவர்கள் இன்று வெள்ளிக்கிழமை அவர்களுக்கு விடுமுறை இருந்தும் இந்த சூட்டிங் ஸ்டார் வைக்கின்ற இந்த தோணியோட்ட நிகழ்வில் பங்கேற்க வேண்டும் என்று கலந்து கொண்ட போட்டியாளர்களுக்கு எங்களுடைய உளமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். பெறுமதியான பரிசுகள் உங்களுக்காக காத்திருக்கின்றது. நாளை பிற்பகல் இரண்டு மணிக்கு பிற்பாடு எங்களுடைய பழுகாமம் கட்டுமணி மகாவித்தியாலய மைதானத்தில் இடம்பெற இருக்கின்ற போட்டியில் உங்களுக்கு பெறுமதியான பரிசுகள் இருக்கின்றது என்று சொல்லிக்கொண்டு இன்றைய நிகழ்வுகள் இரண்டு நிகழ்வுகள் முடிவு பெற்றிருக்கின்றன.